பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினராக நானா எங்க அண்ணனா? வாஜ்பாய்க்கு வீர வணக்கம். என்ன போர்ல போய் மாண்டாரு?
பிஜேபியோடு திமுக கூட்டணி வைக்கவில்லையா என்று சில மூடர்கள் கேட்பார்கள். அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிஜேபியோடு கூட்டணியில் சேர்ந்த போது காமன் மினிமம் புரோகிராம், குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று முன்மொழிந்தார். அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்திலே மூன்று முக்கியமான விஷயங்களை சொன்னார். ஒன்று, அயோத்தியை பற்றி பேசக்கூடாது. ராமர் கோயிலை கட்டுவோம், பாபர் மசூதியை இடிப்போம் என்று அயோத்தியை பற்றி பேசக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். இரண்டாவது, அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் முன்னூத்தி எழுபதை நீக்கி ஜம்மு காஷ்மீரை நாங்கள் துண்டாடுவோம் என்று பேசக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். மூன்றாவது, common civil code, uniform civil code, அதை பற்றி வாய் திறக்க கூடாது அப்படின்னா சப்போர்ட் பண்றோம். இந்த மூணுக்கும் வாஜ்பாய் ஒத்துக்கிட்ட பிறகுதான் காமன் மினிமம் புரோகிராம்ல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கையொப்பமிட்டு கூட்டணியிலே சேர்ந்தார். நான் நியாயப்படுத்தவில்லை, ஆனால் அதிலும் ஒரு பாதுகாப்பு இருந்தது. கலைஞர் திமுக, கலைஞர் தலைமையிலான திமுக பாஜகவோடு கூட்டணியில் இருந்த வரையில் அவர்களால் ஒரு அங்குலம் கூட பாபர் மசூதியை நோக்கி நகர முடியவில்லை, ஐயோ அயோத்தி பிரச்சனையை பேச முடியவில்லை, ஜம்மு காஷ்மீரில் கை வைக்க முடியவில்லை, யூனிஃபார்ம் சிவில் கோட் பற்றி பேச முடியவில்லை, தடுக்கப்பட்டது. இல்லைன்னா ஆட்சி ஆட்சி போய்விடும்.